அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு குடும்பத்தில் ஒருவர் இறந்து போனால் அவருடைய ஆன்மாவானது, ஆத்மாவானது அந்த குடும்பத்தின் மீதே ஈடுபாடோடு, அக்கறையோடு, ஆர்வத்தோடு அது இருந்து வரும். பல ஆண்டுகள் அந்த குடும்பத்தோடு பழகியது. எது? அவர் இறந்து போனவர் அந்த குடும்பத்தோடு பழகி இருந்தார், அன்பு காட்டி வந்தார், அக்கறையோடு இருந்தார். தன்னுடைய குடும்பம், தன்னுடைய கணவன், தன்னுடைய மனைவி, தன்னுடைய தாய், தன்னுடைய தந்தை, தன்னுடைய பிள்ளைகள் என்று ஒரு உறவு வட்டத்திற்குள்ளேயே அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் இல்லையா? அந்த உறவு வட்டத்தை விட்டு வெளியேறி சென்றாலும் கூட இத்தனை ஆண்டுகளாக அந்த பழகி வந்த அந்த உறவு வட்டத்திற்குள் வாழ்ந்து வந்த அந்த மனமானது மாறாது. அந்த மனசுல அது அப்படியே பதிவாயிடுச்சு. அந்த ஆன்மாவை அந்த மனத்தோடு தான் செல்கிறது. அந்த மனமானது இப்போதான் அந்த குடும்பத்து மேல அதே அக்கறையோடு, அதே ஆர்வத்தோடு, அதே ஈடுபாட்டோடு தான் அது மேலே வாழ்ந்து வரும். சில காலங்கள், சில ஆண்டுகள் ஆனாலும் கூட அந்த குடும்பத்தின் மீது அதற்கு அக்கறை இருக்கிறது, அந்த குடும்பத்தின் மீது பாசம் இருக்கிறது, அந்த குடும்பம் மேலும் மேலும் வளர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அதற்கு இருக்கிறது. அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் நன்றாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கிறது. தான் வாழ்ந்த போது எப்படி இருந்தாங்களோ அதே வாழ்க்கையைத்தான் அவர்கள் மேல் உலகிலும் வாழ்கிறார்களே தவிர, இறந்துட்டோன்றதுனால குடும்பத்திற்கு அவங்களுக்கு இருக்கிற உறவு முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சீங்கன்னா அது பெரும் தவறு. ஏன்னா மனம் இருக்குல்ல, இந்த மனம் தானே அடுத்த பிறவிக்கு விதையா வருது. இந்த மனம் தானே வாழ்ந்த போது சந்தோஷமான நிகழ்வுகளை, துக்கமான நிகழ்வுகளை, மகிழ்ச்சியான தருணங்களை, ஆனந்தமான அற்புதங்களை எல்லாம் அது பதிவு செய்து வச்சிருக்குது. இறந்துட்டோன்றதுனால நீங்க வேணா அவரை வந்து மறந்து போகலாம், ஆனா அவர் உங்களை மறப்பதே இல்லை. இந்த மறுபிறப்பு எடுக்கின்ற வரை அவருக்கும் உங்களுக்கும் இருக்கின்ற உறவு விட்டு போவதில்லை.
இப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தான் வந்துட்டுமே, அப்ப இந்த குடும்பத்தை யார் காப்பாற்றுவார்கள், இந்த குடும்பத்திற்கு எந்த ஒரு தீங்கும் வரக்கூடாது, யாரும் இந்த குடும்பத்துக்கு தீமை செய்யக்கூடாது, யாரும் கெடுதல் செய்யக்கூடாது. எப்படி அவர்கள் உயிரோடு வாழ்ந்த போது அந்த தந்தையை தாயும் அந்த குடும்ப பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக இருந்தார்களோ, அதே தந்தை தாய் இறந்து போனாலும் கூட அந்த குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பு கவசத்தை அவர்கள் தருகிறார்கள். அவர்களுடைய அந்த அன்பும் பாசமும் ஒரு பாதுகாப்பு கவசமாக அமைவதால் வெளியாட்களோ உறவினர்களோ நண்பர்களோ வெளியாட்களோ அந்த குடும்பத்திற்கு எந்த தீங்கு செய்தாலும் கெடுதல் செய்தாலும் அது குடும்பத்தினரை பாதிக்காத வண்ணம் இந்த பாதுகாப்பு கவசமானது இருந்து அந்த குடும்பத்தினரை காப்பாற்றுகிறது. அவங்க உங்க பேர்ல அக்கறையாக தான் இருக்கிறாங்க, உங்களுக்கு எந்த கெடுதலும் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுக்காக அவர்கள் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். எந்த நேரமும் அவர்கள் அந்த செயலில் தான் இருக்கிறாங்க. அதனால்தான் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகள் இல்லாத ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையில் நீங்க வாழ்ந்து வரீங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு எந்த கெடுதலும் வராதுப்பா, யாரும் எனக்கு தீங்கு செய்ய முடியாதுப்பா, ஏன்னா நான் இறைவனை நம்புகிறேன்பா, இறைவன் எல்லாத்தையும் பார்த்துக்குவான்பா சொல்றீங்க இல்லையா? காணாத இறைவன் மேலே அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களே, உங்களோடு வாழ்ந்த அந்த உருவத்தை, உங்களுடைய தாய் தந்தையை நீங்கள் கண்ட தெய்வமாக இருக்கும்போது அந்த கடவுளை கூட அதிகமான ஒரு பாதுகாப்பை இறந்து போன உங்களுடைய தாய் தந்தை தருவார்கள் அல்லவா? ஆக உங்கள் குடும்பத்தில் இறந்து போன தாய் தந்தை உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக, ஒரு பக்கபலமாக, ஒரு ஊக்குவிப்பாக, ஒரு உற்சாகம் தரக்கூடிய ஒரு நபராக கண்ணுக்கு தெரியாமல் இந்த சூக்கும வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை முதல்ல நம்புங்க. ரெண்டாவது, அப்படி அவர்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்போது நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு நன்றி என்ன? அவர்களை நினைத்து நாள்தோறும் இருமுறையாவது அவர்களை நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனையில் நீங்கள் ஈடுபட வேண்டும். இந்த பிரார்த்தனை தான் அவங்களுக்கு மேலும் மேலும் ஒரு மகிழ்ச்சியை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு அமைதியை அவர்களுக்கு தருகிறது. அப்ப அவர்கள் மேலும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.